இளைஞர்கள்ல இருந்து இள பதினெட்டு வயசுல இருந்த முடி கொட்ட ஆரம்பிச்சிருது. பதினெட்டு வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு கூட ஹேர் ஃபால் இருக்கு. எண்பது வயசு கூட ஹேர் க்ரோத் வேணும்னு கேட்கறாங்க. ஃபோன் பண்ணி கேட்கறாங்க, ஹேர் க்ரோத் வேணும் எங்களுக்கு, முடிந்தது ஒரு கான்பிடன்ஸ், நம்ம அழகா இருக்கிற மாதிரி தோற்றம் தெரியும், அதுக்காக கேட்கறாங்க. இதை முதல்ல அரெஸ்ட் பண்றதுக்கு கே த்ரீ கே டென் அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் போடணும். இந்த K three K K three எங்க இருக்கு சொன்னா, இந்த இதை மடிக்கிறோம் இல்லையா, இந்த காலை மடிக்கிறப்ப இந்த எண்டு பகுதி இருக்குல்ல, அந்த இடம், இது உள்பக்கம், இது தொடை, இந்த பக்கம் காலு, இந்த எண்டு இருக்கு இல்லையா, அதை கேட்டன்னு சொல்றோம். அதே மாதிரி உள்பக்க கணுக்கால்ல இருந்து பக்கத்து பள்ளம் இருக்கும், அந்த பள்ளத்துல தான் கே த்ரீ இருக்கு. இந்த இடம், இந்த ரெண்டு இடம், இது ரெண்டும் நீங்க போட்டுக்கணும். அடுத்து வந்து எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் வந்து மிக முக்கியமான பாயிண்ட் இந்த ஹேர் ஃபாலை அரெஸ்ட் பண்றதுக்கு. அது எங்க இருக்குன்னு சொன்னா, இந்த பெட்டலா இருக்கு இல்லையா, பெட்டலா சில்லெலும்பு, முழங்கால் சில்லெலும்பு சொல்றோம்ல, அந்த எலும்புக்கு கீழே ரெண்டு பள்ளம் இருக்கும், அந்த பள்ளம் டிப்ரெஷன் இருக்கும்.
ஆ ஆமாம். ஆ ஆ
அது வெளிப்பக்கம் இருக்கிற டிப்ரெஷன் இருக்கு இல்லையா, அது எஸ்டி தேர்ட்டி ஃபைவ். அது எஸ்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் தெரிஞ்சதுதான் எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் நம்ம லொக்கேட் பண்ண முடியும். புரியுதா உங்களுக்கு? அப்ப எஸ்டி தேர்ட்டி ஃபைவ் பார்த்துட்டு இந்த எஸ்டி தேர்ட்டி ஃபைவ் இருந்து நேர் கீழே நான்கு விரல் கீழே, அவங்கவுங்க கைக்கு நான்கு விரல் வச்சீங்கன்னா எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் வந்துடும்.
S T thirty six.
இங்க வந்து இங்க டிபியா போட்டிருக்கும், டிபியா போட்டிருக்கும், பிப்லா போட்டிருக்கும். இந்த டிபியா போனதுல இருந்து இந்த டிபியா போன் இருக்கு இல்லையா, ஒரு சூன் பக்கவாட்டில், ஒரு கட்டை விரல் பக்கவாட்டில் இங்க ஒரு எலும்பு இருக்கும்ல, அது பேர் டிபியான் போன்னு பேரு.
ம் ம்
அதுல ஒரு சூன் பக்கவாட்டில் இருக்கும். இங்க இருந்து எத்தனை சூன்? நாலு சூன் பக்கவாட்டில் இருக்கும்.
ம்
அடுத்து இந்த முடி கொட்டுவதற்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். என்ன காரணம் சொன்னா, இங்க பாருங்கள், தண்ணி தண்ணி சில ரொம்ப கண்டாமினேட் தண்ணி, கெமிக்கல் வந்து ப்ளீச்சிங் பவுடர் போட்டு அனுப்புறாங்க இல்லையா, அது மாதிரி தண்ணியெல்லாம் கண்டாமினேட் ஆகலாம். அடுத்து வந்து உப்பு நீராக இருக்கலாம். இது மாதிரி இருக்கிறதுனால வந்து முடி கொட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது இல்லாமல் நீங்க தேய்க்கிற ஷாம்பு இருக்குல்ல, அது கெமிக்கல் கலந்த ஷாம்புன்னு சொன்னா என்னாகும், அது கொட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாச்சா. மூணாவது நீங்க தேய்க்கிற தேங்காய் எண்ணெய், ஹேர் ஆயில். இப்ப ஹேர் ஆயில்லாம் பாத்தீங்கன்னா நம்ம வாங்குற மொழிய அந்த ஹேர் ஆயில் வந்து நல்லா இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். ஓகே, அந்த ஹேர் ஆயில் மிக முக்கியமானது. இப்ப இது மூணையும் நீங்க பண்ணிட்டு அடுத்து உணவு சத்து, ஊட்டச்சத்து மிக மிக முக்கியம். இந்த ஹேர் நல்லா இருக்குன்னு சொன்னா நம்மளுக்கு மெயினா தேவைப்படுது புரதச்சத்து, புரதச்சத்து தேவை. அடுத்து வந்து கால்சியம் சத்து தேவை.
கால்சியம் கால்சியம் இரும்பு
அடுத்து வந்து இரும்பு சத்து தேவை. இப்ப இந்த புரதச்சத்துக்கு என்ன பண்ணணும், நிறைய புரோட்டீன் அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுல வந்து முட்டைக்கோசு, காலிஃபிளவர், மில்க் இது மாதிரி எடுத்துட்டீங்கன்னா புரோட்டீன் கிடைக்கும், புரதச்சத்து கிடைக்கும், கால்சியமும் கிடைக்கும். அடுத்து வந்து பசலைக்கீரை, பசலைக்கீரை இருக்கு இல்லையா, பசலைக்கீரை என்ன பண்ணணும்,
பொரியல் பண்ணி
பொரியல் பண்ணி சாப்பிடணும் மத்திய நேரத்துல. காலையில சாப்பிடணும், மத்தியானம் நைட்டை சாப்பிடக்கூடாது. அடுத்து வந்து இந்த கருவேப்பிலை இருக்கு இல்லையா, கருவேப்பிலை எப்படி எதுல போடுவோம்,
கருவேப்பிலை சாப்பாடு போட்டு சாப்பிடலாம்.
சாம்பார்ல, ரசத்துல போடுவோம். அது என்ன பண்ணுவோம், அது என்ன பண்ணுவோம்,
கருவேப்பிலை தூக்கி கீழே போட்டுருவோம்.
எடுத்து தூக்கி போட்டுருவோம். ஆனால் ஆக்சுவலாக அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது. அதனால அதை என்ன பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் அதை சாப்பிட முடியாது. துவையல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கருவேப்பிலை துவையல் செஞ்சு வாரத்துக்கு ரெண்டு நாள் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டீங்கன்னா அந்த முடி கொட்டுறது நிற்கும், முடி வளரும், முடி பளபளப்பாக இருக்கும், திக்னஸாக இருக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் திக்னஸ் கம்மியாக இருக்கும். அதுக்காக தான் அடர்த்தி கம்மியாக இருந்ததுனால தான் உங்களுக்கு என்ன ஆகும், இது மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு டிப்ஸும் சொல்லித்தரேன். நீங்கள் சீயக்காய் துவைக்கிற சீ சீயக்காய் ஐ மீன் என்ன சொல்கிறது, ஷாம்பு இது பண்ணுறீங்களா, அதுக்கு பதிலாக வெந்தயத்தை வந்து ஊற வச்சு முத நாள் அதை அரைச்சி அதில் முட்டையினுடைய வெண்கருவையோ அல்லது நான்வெஜ் சாப்பிடாட்டி நம்ம செம்பருத்தி பூ இருக்குல்ல, அதில் இதழ்களை போட்டு அரைச்சி அதை குளிச்சிங்கன்னு சொன்னால் நல்ல முடி பளபளப்புன்னு இருக்கும், நல்ல அழுக்கெல்லாம் போயிடும்.
ஆமாம்.
இது மாதிரி நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
அது கூட வெங்காயம் தேய்க்கிறாங்க சார் சில பேர்.
ஆ
இந்த சின்ன வெங்காயம் அது கூட தேய்க்கிறாங்க.
ஆ சின்ன வெங்காயம் தேய்க்கலாம். சின்ன வெங்காயம் தே சின்ன வெங்காயம் தேய்ச்சா வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதையும் தேய்க்கலாம்.
அது கூட தேய்க்கிறாங்க.
நீங்கள் வந்து குளிக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். அதை வெங்காயம் தேய்ச்சிட்டிங்களா புழுவட்டை இழுவட்டை சொல்கிறாங்க இல்லையா, அது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
ம்.
இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவினருக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கேத்திரி, அந்த உள்பக்க கணுக்கால் பக்கத்தில் இருக்க பள்ளத்தில் இருக்குது. இதை வந்து ரொம்ப ரொம்ப உதவி புரியும். ஹேர் ஃபால் அரெஸ்ட் பண்ணுறதுலையும் ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப அதிகபட்சம் உதவி செய்யக்கூடியது. அதே மாதிரி கேட்டன் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் காலை மடக்கிறோம் இல்லையா, அது உள்ளே இருக்க எண்டு பகுதி, அதாவது முழங்கால் மடிப்புடைய உள்பக்க எல்லையில் இருக்குது. இதை இருந்து ரொம்ப ஹேர் ஃபாலுக்காக கரக்கால் முடி கொட்டுவதை நீக்குவதற்கு முக்கியமான புள்ளி. அடுத்து வந்து எஸ்டி தேர்ட்டி சிக்ஸு. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சில்லெலும்புடைய கீழே ஒரு பள்ளம் இருக்கும், அதுலேருந்து நான்கு விரல் கீழே இந்த மார்க் பண்ணி காட்டிருக்கேன். இந்த புள்ளி வந்து ரொம்ப அற்புதமான புள்ளி ஹேர் ஃபால் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கீரை வகைகள் சொல்கிறேன். இது வந்து கருவேப்பிலை, இது வந்து அயன் சத்து அதிகம், இதை வந்து துவையல் பண்ணி சாப்பிடுங்க. இது முருங்கைக்கீரை, இதை வந்து முருங்கைக்கீரை சூப்பு சாப்பிட்லாம், கீரை பொரியல் செய்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு அயன் ரிச்சு, ரொம்ப உதவி புரியும். முடி முடியை பராமரிப்புக்கு ரொம்ப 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 அதிகபட்சம் நல்லது. அடுத்து பசலைக்கீரை இருக்கு இல்லையா, அது ரிச் இன் அயன், நிறையா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதையும் மதிய நேரத்தில் இந்த கீரைகளை மதிய நேரத்தில் சமைச்சு சாப்பிடணும். சமைச்சு நல்லா சுவையாக சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா இதை மட்டுமே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அந்தளவு உங்கள் அற்புதமானது இந்த பசலைக்கீரை. இதையும் அடிக்கடி சேர்த்துக்கிறங்க. இந்த வெந்தயம் எதுக்கு காட்டிருக்கேன்னு சொன்னால், வெந்தயத்தை முத நாளே ஊற வச்சு அதை மறுநாள் அரைச்சிக்கிறங்க. பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டு அதில் வந்து நீங்கள் என்ன கலக்கணும்னு சொன்னால் செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, செம்பருத்தி பூ, அந்த செம்பருத்தி பூவை வந்து சேர்த்து நல்லா அரைச்சி அதை குளிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதையும் செஞ்சு பாருங்கள். முடி பளபளன்னு வந்துடும் செம்பருத்தியையும் வெந்தயத்தையும் சேர்த்து சேர்க்கிறப்ப. இல்லை இந்த வெந்தயம் இல்லாமல் வந்து இன்னொரு ஆப்ஷன் கேட்டிங்கன்னா முட்டை.
அந்த முட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து நாட்டுக்கோழி முட்டையாக இருக்கலாம், அல்லது வந்து ஒயிட் ஒயிட் லேக்கன் இருக்குல்ல வெள்ளைக்கோழி, அந்த முட்டையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதனுடைய வெண்கருவை வந்து அந்த வெந்தயம் அரைச்ச வெந்தயத்தோடு சேர்த்து அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அதை சேர்த்து நீங்கள் குளிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ரொம்ப பளபளன்னு இருக்கும். இது கொஞ்சம் கவிச்சடிக்கணும்னு சொன்னாக்கா நீங்கள் செம்பருத்தியை போட்டுக்க வேண்டியதுதான். இந்த
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.